வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதில் அதிகபட்சம் மனிதர்களை பற்றியே தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மனித இனங்கிறது பார்த்திங்கன்னா நிரந்தரமற்றது. இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய இனம் இந்த மனித இனம். இந்த பூமியில் இருக்க எல்லாருமே அப்படித்தான். அப்போ நம்ம அந்த இயற்கைங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இயற்கை மனிதனால் ஆக்க முடியாதது. தானாக பல கோடி ஆண்டுகளாக பல பரிணாம வளர்ச்சி பெற்று வளர்ச்சி அடைஞ்சது தான் இயற்கை. அது எப்போ வேணாலும் அழிவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் அந்த அழிவுக்கு காரணம் மனிதன் அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். அப்படி என்ன மனிதனால் ஆபத்து இயற்கைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் 16 உலக ஓசோன் தினமாக அதை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த உலக ஓசோன் தினம் அப்படின்னு இந்த ஒரு நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஓசோன் படலம் மிக மிக முக்கியமானது. அப்படியா? அப்போ ஓசோன்னா என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவது புவியின் வளிமண்டல அடுக்குகளில் அதுவும் ஒன்று. ஓசோனை O2வால் ஆன ஒரு படலம் ஆகும். சூரியனின் புற ஊதா கதிர்களை 93% 99% வரைக்கும் இப்படலம் உள்வாங்குது. உள்வாங்கி நல்ல கதிர்களை இந்த பூமிக்கு அனுப்புது. ஓசோன் படலம் பூமியிலிருந்து சுமார் 10ல இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சூரிய ஒளி பட்டதும் அங்கே என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் O2வால் ஆனதுன்னு. அந்த சூரிய ஒளி நேரடியாக வந்து அந்த O2வில் பட்ட உடனே அது ரெண்டாக பிரியுது. O2 தனித்தனியாக பிரியுது. அப்படி பிரிஞ்ச உடனே இன்னும் ஒரு O2 இருக்கும்ல, இந்த சிங்கிளாக பிரிஞ்சது போய் அதில் சேர்ந்துடுது. சேர்ந்த உடனே அது O3யா மாறுது. இந்த O3யா மாறி இது பரவலாக எல்லா இடத்துலையும் பரவுது. அப்படி இந்த O3 மேலே அந்த சூரிய ஒளி வந்து படுறதால நமக்கு நல்ல கதிர்கள் கீழே கிடைக்குது. இதுதான் அங்கே நடக்கிற ஒரு விஞ்ஞானம். இந்த மாற்றத்தின் மூலம் பூமியில் உள்ள உயிர்கள், அதாவது என்ன பிரச்சனை வருது, தோல் புற்றுநோய் வருது. இந்த ஓசோன் படலம் ஓட்டையாயிருச்சுன்னா அந்த O3ல படாம நேரடியாக அந்த பூமியை வந்து அந்த சூரிய ஒளி தாக்குனா, யூவின்னு சொல்லுவாங்க, அல்ட்ரா வைலட் புற ஊதா கதிர்கள். இது படுறதால கண் புரை நோய் வர வாய்ப்பு இருக்கு, வேணி கட்டி வர வாய்ப்பு இருக்கு, தோலின் நிறம் கருத்து போகும், முகத்துல சுருக்கம் ஏற்படும், நமக்கு எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியே கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த பூமிக்கு வந்து இந்த ஓசோன் படலம் மிகவும் முக்கியமானது அப்படின்னு அனைவராலும் கருதப்படுது.
மனிதன் டெவலப்மெண்ட் என்ற பெயரில் வந்து ரசாயன சேர்மங்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தொழில் சார்ந்த கரும் புகையை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். வாகன பெருக்கம், காடுகள் அழிப்பு, ஏசி ஃப்ரிட்ஜு பயன்பாடு அதிகரிப்பு, இதுவெல்லாம் வெளியிடுற அந்த நச்சு ஓசோன் வரைக்கும் போய் அங்கே பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ அந்த O2 விலகிக்கொள், O2 O3 விலகிக்கிறதால அதை தான் நம்ம ஓசோன் ஓட்டை அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாதிப்பு பெரும்பாலும் அண்டார்டிக் பகுதி மேலே தான், அதாவது துருவ பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முழுக்க முழுக்க பனிகளால் ஆனது. இந்த பூமியோட துருவம்னா அது இந்த பூமி அந்த உச்சி பகுதின்னு சொல்லலாம் நம்ம. அந்த இடத்துல தான் அந்த ஓட்டை வந்து உருவாகுது. அங்கே யூவி கதிர்கள் நேரடியாக அந்த பனிமலையை தாக்கி அது என்னாகும், பனியெல்லாம் உருகுது. அப்படி உருகிறதால கடல் நீர் மட்டம் உயருது. இது நம்ம அனுபவத்தில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சுமார் 300 வருஷத்துக்கு முன்னாடி, 300-350 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் கண்ணனூர் அப்படிங்கிற இடத்துல திப்பு சுல்தான் ஒரு கோட்டையை கட்டியிருக்கிறாரு. அந்த கோட்டை பார்த்தீங்கன்னா அவர் கெட்டும்போது அந்த கோட்டைக்கும் கடல் நீர் மட்டம் அந்த தண்ணிக்கும் ஒரு 300 மீட்டர் தூரம் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த கடல் தண்ணி அலை வந்து இந்த கோட்டை மேலே மோதிக்கிட்டு இருக்குது. அப்போ கடல் நீர் மட்டம் எவ்வளோ வேகமாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால் முதன் முதல்ல 1978ல இந்த ஓசோன் படலம் ஓட்டை ஏற்பட்டதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணதுல CFC அப்படிங்கிற ஒரு வாயுவோட அதிக வெளியீடு தான் அதுக்கு காரணம். அதாவது குளோரோ ஃப்ளோரோ கார்பன் அப்படிங்கிறது தான் அந்த வாயு. இந்த வாயு பெரும்பாலும் குளிர்பதனம் பயன்படுத்தக்கூடிய ஏசி, ஃப்ரிட்ஜு இதில் இந்த வாயுவை பயன்படுத்தினதால இந்த வாயு வெளியீடு போய் ஓசோன் படலத்தை ஓட்டையாக்கி இருக்குது. ஆகையால இது 1987ல உலக நாடுகள் வந்து இந்த வாயுவை தடை செஞ்சாங்க. 1996ல இந்த CFC carbon fluoro கார்பன்கிறத முழுவதுமா நிறுத்திட்டாங்க. ஆனா ஒரு சில நாடுகள் இந்த இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களும் நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 96க்கு அப்புறம் 2003ல மறுபடியும் செக் பண்ணாங்க ஓசோன் படலத்தை. அப்படி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல மாற்றம் தெரிஞ்சுது. அந்த ஓசோன் படலத்துல இருக்கிற ஓட்டைகள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நிலைமை அங்கே உருவாகி இருந்தது. இதை வந்து கண்டுபிடிச்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 செயற்கைக்கோள்களும் 3 தரையில இருக்கக்கூடிய விஞ்ஞான நிலையங்களும் சேர்ந்து இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க.
2024 இப்ப என்ன சவாலா இருக்குதுன்னா, அதாவது 1987ல வந்து இந்த சிஎஃப்சிங்கிற வாயு சவாலா இருந்தது, இப்ப சரி பண்ணிட்டோம். இப்ப வாகன பெருக்கம் தான் ரொம்ப சவாலா இருக்குது. அதுல இருந்து வெளியிடப்படுற கார்பன், இதனால பெரிய பிரச்சனை உருவாகிக்கிட்டு இருக்கு. அப்ப இதனால புற ஊதா கதிர்கள் அதே மாதிரி இதை நம்ம அந்த பயன்பாட்டை குறைச்சிக்கிடணும். வாகன பெருக்கத்தை குறைக்கணும், ஏசி, ஃப்ரிட்ஜு, இது மாதிரி இதெல்லாம் இப்போ மாற்று வாயுக்களை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் அதை குறைக்கணும். உதாரணத்துக்கு இப்போ வாகனங்கள்லாம் இ பேட்டரி, இ பைக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இதில் நம்ம மாற்றங்களை கொண்டு வரணும். அப்போ இந்த புற ஊதா கதிர்களால் சில நன்மையும் இருக்குது. அதாவது நம்ம எலும்புக்கு தேவையான சத்து வைட்டமின் டின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப அவசியமானது. அது நமக்கு இந்த புற ஊதா கதிர்கள் மூலம் தான் கிடைக்குது. அப்போ அந்த ஓசோன் படலம் நல்லா இருந்து அதில் ஃபில்டர் ஆகி வரக்கூடிய அந்த ஒளி, அந்த வெளிச்சம், அந்த சூரிய ஒளி, அது நமக்கு அதில் தான் அந்த வைட்டமின் டி கிடைக்கும், வேறு எதுலேயுமே கிடைக்காது. அது நமக்கு அதாவது முதுகெலும்பு உள்ள அனைத்து பிராணிகளுக்கும், அது மனிதன், விலங்கு எல்லாத்துக்குமே இந்த வைட்டமின் டி தேவைப்படுது, இது கிடைக்குது. ஆகையால் இந்த ஓசோன் பாதுகாப்பு அப்படிங்கிறது அரசோட கடமை மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தனிநபரோட கடமையும் கூட. முடிந்தவரை நம்ம காடுகளை பாதுகாக்கணும், வாயுக்கள் வெளியிடுறதை குறைக்கணும், அரசோட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தொழிற்சாலைகள் நடக்கணும். இதெல்லாம் சரியா இருந்தால் அந்த ஓசோன் படலம் நல்ல நிலைமையில இருக்கும். அப்படி இல்லைன்னா இதில் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறை இந்த பூமியில வாழ்றது ரொம்ப கேள்விக்குறிதான். ஆகையால் முடிந்தவரை நாம் இந்த ஓசோன் பாதுகாப்பு தினத்தை வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதான் நம்ம கலியுக சகுனி சேனலோட நோக்கம். இதன் மூலம் நீங்கள் ஓசோன் படலம்னா என்ன, அங்கே என்ன நடக்குது, அது எப்படி பாதிக்கப்படுது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு தடவை அந்த ஓசோன் படலம் ஓட்டையாயிருச்சுன்னா அது சரியாகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆகையால் இருக்கிற ஓசோன் படலத்தை நம்ம நல்ல முறையில் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை அப்படியே ஒப்படைக்கணுங்கிறதான் நம்மளோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.